உலகையே உலுக்கிய கொரோனாவின் கோரப்பிடியில் இருந்து மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். இந்நிலையில் மீண்டும் பல்வேறு நாடுகளில் கொரோனா அச்சுறுத்தல் தொடங்கியுள்ளது. இந்தியாவில் தற்போது வரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேலும் ஐந்து இறப்புகள் பதிவாகியுள்ளன. கேரளா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்கத்தில் இறப்புகள் பதிவாகியுள்ளன. புதிய திரிபு வேகமாக பரவி மிகவும் மாறக்கூடியதாக இருந்தாலும் அது தொடர்ந்து லேசான நோயை ஏற்படுத்துகிறது என்பதை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் உறுதிப்படுத்தியுள்ளது. பொதுவான அறிகுறிகளில் காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, சோர்வு, தலைவலி, உடல்வலி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் பசியின்மை ஆகியவை அடங்கும். பருவகால காய்ச்சலை போன்றதுதான் என்றும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அதற்கான தீவிரம் இன்னும் தொடங்காத நிலையில் சுகாதாரத்துறை சார்பில் எவ்வித அச்சமும் தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவிலும் தொற்று எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரித்து வருகிறது. தொற்று எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் சுகாதார அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் மக்களிடையே ஏற்பட்டுள்ள அச்சத்தை போக்கும் வண்ணம் மாநில அரசு எந்த நிகழ்வுக்கும் தயாராக உள்ளது என்று கூறினார். இந்த கோவிட் லேசான தொற்றுகளால் பாதிக்கப்பட்டுள்ளது, மிகவும் கடுமையான தாக்கம் இல்லை. ஆனால் நாங்கள் விழிப்புடன் இருக்கிறோம். மேலும் எந்த ஒரு நிகழ்விற்கும் நாங்கள் தயாராக இருப்பதை உறுதி செய்து உள்ளோம். எங்கள் அனைத்து உள்கட்டமைப்புகளும், அதாவது ஆக்சிஜன் படுக்கைகள், வெண்டிலேட்டர்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு எந்தவொரு அவசர நிலையிலும் எங்களிடம் அனைத்து வகையான ஏற்பாடுகளும் இருப்பதை உறுதி செய்கின்றன. எனவே அந்த வகையில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். சமீபத்தில் ஏற்பட்ட கோவிட் நைன்டீன் தொடர்பான இறப்புகள் முற்றிலும் வைரசால் ஏற்பட்டவை அல்ல, மாறாக அவை முதன்மையாக பிற அடிப்படை நோய்களுடன் தொடர்பு உடையவை என்றும் அவர் கூறினார். ஹரியானாவில் பதினெட்டு புதிய வழக்குகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் பதினான்கு வழக்குகள் குருகிராம், ஃபரிதாபாத் மற்றும் கர்னல் மாவட்டங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை நிலவரப்படி எந்த நோயாளியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை என்றும் மகாராஷ்டிராவில் ஐம்பத்து ஒன்பது புதிய கோவிட் வழக்குகள் பதிவாகியுள்ளன என்றும் அவற்றில் இருபது மும்பையில் மட்டும் பதிவாகியுள்ளதாகவும் இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மகாராஷ்டிராவில் தொற்று நோய்களின் எண்ணிக்கை எண்ணூற்று எழுபத்து மூன்றாக உயர்ந்து உள்ளதாகவும் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.